நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tamilanda Ramesh. இந்த வீடியோவில் வந்து padayappa படம் வந்து நான் ks ravikumar sir கூட பார்த்தேன். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, மின்சாரப்பூவே பாட்டு வந்து டபுள் மீனிங்கா அப்படின்னு சொல்லி. So I am here to give a clarification, ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அந்த பாட்டுடைய வரிகள் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு, அது வந்து எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. padayappa பாடல்கள் உருவான விதம். So K S Ravikumar sir கிட்ட வந்து நான் கேட்டிருந்தேன். ஸோ அந்த composing sitting எப்படி இருக்கும்னா, ரஹ்மான் சார் வீட்டோடைய மொட்டை மாடியில் உட்காருவாங்க. ஸோ அதுக்கு வந்து vairamuthu சார் வந்து லேட்டாக தான் வருவாங்க. அப்போ வந்து ரஹ்மான் சார் வந்து அவரை இன்வைட் பண்ணுறதுக்கு ஒரு பாட்டு பாடுவாராம்.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே.
நக்கல்யா அவனுக்கு.
ரஜினியை வந்து vairamuthu சார் பார்க்குற பெர்ஸ்பெக்டிவ் எப்படின்னா, எம்ஜிஆரை வந்து எப்படி வந்து வாலியும் கண்ணதாசனும் வந்து தூக்கி விட்டாங்களோ அதே மாதிரி வந்து ரஜினி வந்து ஒரு எம்ஜிஆர் எனக்கு. ஸோ அதனால் அந்த பாட்டில் வந்து அவரை வந்து தூக்கி வச்சு எப்படி அழகாக கொடுக்க முடியுமோ அதை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. முதல்ல அந்த பல்லவி லைன் வந்து ஆக்சுவலாக வந்து ஓகே ஆகலை. நீங்கள் இதுக்கு மேலே ஒரு எப்படி எழுத சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. இதுக்கு மேலேனா அந்த கேரக்டர் வந்து என்ன கரண்ட்டுன்னு நான் எழுத முடியும், என்னம்மா கரண்ட்டு, என்னம்மா கரண்ட்டு பையா அப்படின்னு நான் எழுத முடியும், ஆ இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் பாட்டோடைய பல்லவி வந்து செட் ஆச்சு. மின்சார பூவே பெண் பூவே அப்படின்ற மாதிரி தான் வந்து அப்புறமா வந்து ஃபிட்டுன்னு ஆச்சு.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசை ஓசை கேளாய்.
அந்த கேரக்டரை வந்து சொல்கிறாங்க, நீ வந்து என்னை தொடணும்னா முதல்ல என்னுடைய ஆசையை வந்து கேளு, என்னுடைய ஆசை என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த ஆசையை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அந்த composing sitting அப்போ வந்து எல்லா லைனுமே வந்து ரஹ்மான் சார் ஓகே பண்ணுறாரு. ஆனால் பல்லவியை மட்டும் வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எப்படி வேணும், அது அது வந்து எவ்வளோ எளிமையாக இருக்கணும், அந்த கருத்து வந்து எப்படி இருக்கணுன்றத சவுண்டிங்காக அவர் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவார். ஸோ அந்த சவுண்டிங்க்கு மட்டும்தான் வந்து அந்த பாட்டு கம்போசிங்கில் வந்து லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி ks ravikumar சொல்வார். மற்றபடி அந்த ஒர்க்கிங் இதுவே வந்து ரொம்ப ஃபன்ஃபில்டாக இவர் எழுதி கொடுக்கவும் நம்ம என்ன கேட்டாலும் அவர் எழுதி எழுதி கொடுத்துக்கிட்டே இருப்பார். நிறைய ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இருந்தாலும் வந்து vairamuthu சார் வந்து அடுத்து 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 அடுத்துன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
மாலையில் பொன் மார்பினில் நான் துயில் கொள்ள வேண்டும், காலையில் உன் கண்களில் நான் வெயில் காய வேண்டும்.
ஸோ நான் மாலையில் தூங்குனா, நான் மாலையில் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன்னா அப்போ வந்து உன் மடியில் தூங்குனேன்னா நான் காலையில் தான் கண் விழிக்கணும், நான் காலையில் கண் விழிக்கிற வரைக்கும் நீயும் என்னோட தூங்கணும், ஸோ இது வந்து என்னோட ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏய், என் தங்கம் தங்கம்.
மாலையில் பொன் மார்பினில் நான் துயில் கொள்ள வேண்டும், காலையில் உன் கண்களில் நான் வெயில் காய வேண்டும்.
சகியே அப்படின்ற ஒரு வார்த்தை வந்திருக்கும். சகியே அப்படின்றது காதலியை குறிப்பிடுற ஒரு வார்த்தை அப்படின்னு வந்து சொல்லலாம்.
வேண்டும் சகியே.
சகியே
என் மீசைக்கும் ஆசைக்கும் பூசைக்கும் நீ தேவை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு.
சகியே, என் மீசைக்கும் ஆசைக்கும் பூசைக்கும் நீ வேண்டும்.
ஸோ இதுக்கு இங்கே வந்து பதில் சொல்கிறாங்க அடுத்து நீலாம்பரி என்கிற நந்தினி. ஸோ அடுத்து வந்து அவங்க பாடுறாங்க இந்த மாதிரி மின்சார கண்ணா, அதே மாதிரி நீ வந்து என்னுடைய ஆசையும் கேளு,
மின்சார கண்ணா என் மன்னா என் ஆணையை கேட்டு என் பின்னே வாராய், என் ஆசை ஓசை கேளாய்.
என்னுடைய ஆசை என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து Dream வெர்சஸ் Dream வந்து நடக்குது. ஸோ இவங்களுடைய ட்ரீம் என்னன்னா,
கூந்தலில் விழும் பூக்களை நீ மடியேந்த வேண்டும், நான் விடும் பெருமூச்சினே நீ குளிர் காய வேண்டும்.
என்னுடைய கூந்தல்ல இருந்து விழுற பூக்களை நீ ஏந்தணும், நான் வந்து ஒரு பெருமூச்சு விட்டாலே நீ அதில் வந்து குளிர்காயணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கற்பனையாகவே ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லிட்டாங்க. நீ வந்து என்னோட எப்படிப்பட்ட ஒரு கணவனாக வந்து காதலனாக இருக்கணும் அப்படின்றத வந்து இந்த ரெண்டு லைன்லேயே அவங்க வந்து சொல்லிட்டாங்க.
மதனா மதனா
இவர் எப்படி வந்து சகியே அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி மதனான்னு சொல்லி அவங்க இன்வைட் பண்ணுவாங்க. மதனா அப்படின்றதும் வந்து காதலனை குறிக்கும் ஒரு சொல் தான். இதுவும் இலக்கண இலக்கியங்களில் பல இடங்கள்ல பாடல்களில் வந்து இது குறிப்பிட்டிருப்பாங்க.
மதனா, என் பூவுக்கும் தேவைக்கும் சேவைக்கும் நீ வேண்டும் மின்சார கண்ணா.
அவர் எப்படி வந்து என்னுடைய மீசைக்கும் ஆசைக்கும் வேணும்னு சொல்கிறாங்களோ இவங்களும் வந்து சொல்கிறாங்க என் பூவுக்கும் தேவைக்கும் சேவைக்கும் நீ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிக்கிறாங்க. ஸோ Pallavi இப்படி தான் முடியுது. இவங்களுடைய ட்ரீமை சொல்லிட்டாங்க.
மதனா, என் பூவுக்கும் தேவைக்கும் சேவைக்கும் நீ வேண்டும் மின்சார கண்ணா.
உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நீலாம்பரி கேரக்டர் வந்து ஆக்சுவலாக எங்கேருந்து வந்திருக்காங்கன்னா பொன்னியின் செல்வனுடைய நந்தினி கேரக்டர்லேருந்து வந்தாங்க. ஸோ நந்தினி கேரக்டருக்கு நம்ம ஒரு பாட்டு பண்ணுறோம்னு வச்சுக்கலாம். சார் நந்தினி கேரக்டருக்காக நீங்கள் வந்து பாட்டு எழுதுறீங்க, அந்த ஒரு இதை விஷயத்தை வந்து நீங்கள் இந்த பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு போயட்டிக்காக அவர் ஒரு ஸ்டோரி டெல்லிங்கும் சொல்கிறாரு. இந்த பாட்டுக்குள்ளே வந்து ஒரு லவ் ப்ரொப்போசலும் இருக்கும், அதேமாதிரி லவ் ரிஜெக்ஷனும் நடக்கும். ஸோ இது எப்படி எப்படிலாம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அடுத்து இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்,
ஒரு ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன், என் பாதத்தில் பள்ளி கொள்ள உனக்கு ஒரு அனுமதி தந்தேன்.
ஒரு ஆணுக்கு எழுதின இலக்கணம் என்ன அப்படின்றத நான் உன்கிட்ட பார்த்துட்டேன், அதனால தான் நான் சொல்கிறேன் என்னுடைய பாதத்தில் நீ இருக்க உனக்கு ஒரு அனுமதி தரம் padayappa அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
என் நாடை தாங்கிக் கொள்ள என் கூந்தல் ஏந்திக் கொள்ள உனக்கொரு வாய்ப்பல்லவா.
என்னுடைய ட்ரெஸ்ஸை வந்து நீ தாங்கிறதுக்கும் என்னுடைய கூந்தலை நீ ஏந்துறதுக்கும் இது வந்து உனக்கு ஒரு வாய்ப்பல்லவா, நீ ஏன் இதை புரிஞ்சுக்க மாட்டுற Padayappa அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் உண்ட மிச்ச பாலை நீ உண்டு வாழ்ந்து வந்தால் மோட்சங்கள் உனக்கல்லவா.
அடுத்து இன்னொரு ஹைலைட்டு, நான் குடிச்சு வச்ச பாலை நீ குடிச்சின்னு வச்சுக்க அது உனக்கு மோட்சம் தர ஒரு விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லி, என்ன மாதிரியான ஒரு கற்பனை.
வானம் வந்து வளைகிறதே வணங்கிடவா.
வானமே வந்து வளைஞ்சு வருது, யாருக்கு? உனக்காக வளைஞ்சு வருது, உனக்கு இது புரியுதா புரியலையா Padayappa அப்படின்னு சொல்லி அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து இப்போ நம்மளுடைய ரிவெஞ்ச். இந்த விஷயம் வந்து எப்படி வந்து போயட்டிக்காக சொல்ல முடியும் அப்படின்னு பாருங்களேன். ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்லணும்னா, when she has the moonlight in her face but poison in her heart.
வெண்ணிலவை தட்டி தட்டி செய்து வைத்த சிற்பம் ஒன்று கண்டேன், அதன் விழிகளில் வழிவது அமுதல்ல விஷம் என்று கண்டேன்.
எவ்வளவு விபரீதமான ஒரு விஷயம். அதை வந்து லிரிக்கலி அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, வெண்ணிலவை தட்டி தட்டி செய்து வைத்த சிற்பம் ஒன்று கண்டேன். அதாவது வெண்ணிலாவே வந்து தட்டி தட்டி செஞ்சு வச்ச ஒரு சிற்பத்தை வந்து நான் பார்த்துட்டேன். அவங்களுடைய பியூட்டியை வந்து சொல்கிறாங்க. அவங்க அவங்களுடைய விழிகள், அதாவது கண்கள்லேருந்து வர்றது வந்து அமுதம் அல்ல, அது ஒரு விஷம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாரு. அதை அடுத்த லைனில் சொல்கிறார்.
அதன் நிழலையும் தொடுவது பழி என்று விலகிவிட்டேன். ஆ ஆ
அதன் நிழலையும் தொடுவது பழி என்று விலகிவிட்டேன். அதாவது I will never touch the shadow of your இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்தே புரிஞ்சிருச்சு Padayappa வுக்கு வந்து நீலாம்பரி வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
வான்வெளியால் வலை விரித்தாய் வஞ்சனை வெல்லாது,
வான்விழியால் வலை விரித்தாய் வஞ்சனை தீராது. நீ வந்து ஒரு வானத்தையே விழியாக்கி வலை விரிச்சாலும் வந்து உன்னுடைய வஞ்சனை இருக்கு பத்தியா, அது வந்து வெல்லாது அப்படின்னு சொல்றாங்க.
வலைகளிலே மீன் சிக்கலாம் தண்ணீர் என்றும் சிக்காது. வா
அடுத்த லைன், வலைகளிலே மீன் சிக்கலாம் தண்ணீர் என்றும் சிக்காது. நீங்க வந்து ஒரு வலையை வீசுறீங்க, அந்த வலையில வந்து மீன் சிக்கலாம், ஆனா தண்ணி என்னைக்குமே சிக்காது.
வா என்றால் நான் வருவதில்லை, போ என்றால் நான் மறைவதில்லை. இது நீ நான் என்ற போட்டி அல்ல, நீ யானை இட்டு சூடி கொள்ள ஆண்கள் யாரும் பூக்கள் அல்ல.
நீ வானா வர்றதையும் போனா போறதையும் நான் கேட்க மாட்டேன். நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஆண்கள் எல்லாமே வந்து பெண்கள் சூடிக்கொள்கிற பூன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த ப்ரொப்போசலை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாரு.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய், என் ஆசை ஓசை கேளாய்.
ஸோ இந்த பாட்டை வந்து ரொம்ப அழகாக வந்து சவுல்ஃபுல்லாக பாடி கொடுத்த ஒரு பெருமை வந்து நித்யஸ்ரீ மகாதேவன் அவர்களுக்கு சேரும். அவங்களுடைய கர்நாடிக் இன்ஃப்ளூயன்ஸ் அந்த வாய்ஸ்குள்ளேருந்து இந்த பாட்டை டெலிவர் பண்ணது வந்து ஒரு தனி ரகம்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து இந்த பாட்டை ஆக்சுவலாக வந்து ஹரிஹரன் பாட வேண்டியது, பட் ஸ்ரீனிவாசோடைய வாய்ஸ் வந்து ரஜினி சாருக்கு ரொம்ப பிடிச்சி போக எனக்கு ஸ்ரீனிவாஸ் வாய்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரஹ்மான் சார்கிட்ட சொல்லி ஸ்டாப் பண்ணாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த பாட்டுக்குள்ளே வந்து ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஸோ மிருதங்கம்ல வாசித்த ஸ்ரீனிவாஸ் சாராக இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து ஒரு மேஜிக் தான் கொடுத்துருக்காங்க ar rahman மியூசிக்கில். இந்த பாட்டோடைய பொருள் அடக்கம் இதுதான். நான் கேட்ட வரைக்கும் ks ravikumar sir சொன்ன வரைக்குமே இந்த பாட்டோடைய கம்போசிங்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹார்ஸில் வந்து முடிஞ்சதாக சொல்கிறாங்க. ஃபைனலி இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்தை வந்து சிஎம் அவர்கள் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஏன்னா அப்போ வந்து சிஎம்க்கும் ரஜினி சாருக்கும் ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த படம் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சதாக வந்து சொன்னாங்க. ரொம்ப நல்லா படம் இருக்குது padayappa அப்படின்னு சொன்னாங்க. ரீ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் இப்போ ரீவிசிட் பண்ணி கேட்குறீங்க, இந்த பாட்டு வந்து உண்மையிலே உங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது அண்ட் இந்த பாட்டுக்குள்ளே இருக்கிற பொருளை தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இது மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilanda Ramesh. நன்றி, வணக்கம்.
ஒரு ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன், என் பாதத்தில் பள்ளி கொள்ள உனக்கு ஒரு அனுமதி தந்தேன். என் நாடை தாங்கிக் கொள்ள என் கூந்தல் ஏந்திக் கொள்ள உனக்கொரு வாய்ப்பல்லவா. நான் உண்ட மிச்ச பாலை நீ உண்டு வாழ்ந்து வந்தால் மோட்சங்கள் உனக்கல்லவா. வானம் வந்து வளைகிறதே வணங்கிடவா.